ஒரு கூட்டத்தையும் கெடுக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதை விட மோசமாக தான் இருக்கும். இன்னும் அடுத்த ஏழு வருஷம் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் யுத்தங்களும் அதிகமாகத்தான் இருக்கும். இனி காலம் அடுத்த சில வருஷங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ இதை சொன்ன உடனே உங்களுக்கு ஒன்று தோணி இருக்கும். என்ன தோணி இருக்கும் அப்படின்னா, சரி இந்த ஆளு வீடியோ போட்டு காட்டிட்டான், பஞ்சம் இப்போ என்ன செய்ய போகுது, வரத்துக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கார் எடுக்கும் போது வீட்டுக்கார்ட்ட என்ன செய்யணும், எதுக்கும் நம்ம ரெண்டு கோதுமை மூட்டை என்ன பண்ணுவோம், வாங்கி வச்சிருவோம். மேலே இருக்கட்டும் லாஃப்டில், அடுத்த வருஷம் வேறு என்ன ஆகுதோ ஏதோ தெரியாது, ரெண்டு கேன் வாங்கிடுவோம் ஆயில், ரெண்டு கோதுமை மூட்டை வாங்கிடுவோம். ஊருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோர் ரூம் கட்டி எதையாவது போட்டு வைங்க. அந்த முடிவுக்கு வராதிங்க. வந்தீங்கன்னா அடுத்த வசனம் நடக்கும். என்ன வசனம் நடக்கும்? சேர்த்து வைக்காதே, சேர்த்து வைத்தால் அதை என்ன அரிச்சு போடும், பூச்சி அரிச்சு போடும். அப்போ கன்ஃபார்மாக அதுவும் நடக்கும். நீங்கள் புறப்பட்டு கிரப்பிட்டு அடிச்சு பிடிச்சி அங்கே போய் பார்த்தா எல்லா பூச்சியும் அதை சாப்பிட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு என்ன தோணுது, இப்போ நீ என்ன தான் பண்ணணுங்கிற, பஞ்சம் வரும்னு சொல்கிற, வாங்கி வைக்காதன்னு சொல்கிற, இப்பவும் சொல்கிறேன், ஆரம்பத்தில் சொன்னதை தான் இப்போ திருப்பி சொல்கிறேன், பஞ்சம் வரும். நீங்கள் வேணால் அந்த வசனத்தை வாசிங்க. ஆண்டவர் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஒரு வார்த்தை சொல்கிறார் பாருங்க. மத்திய இருபத்தி நாலு ஆறை வாசிங்க. மத்திய மத்திய இருபத்தி நாலு ஆறு.
யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள்.
ம் ம்
கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள்.
ம்
இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே.
இவைகளெல்லாம் ஆனா கலங்காதபடிக்கு இதெல்லாம் நடக்கும், ஆனா என்ன செய்யாதீங்க, கலங்காதீங்க, பயப்படாதீங்கன்றார். இது சாத்தியமா? இதுக்கு வாய்ப்பு இருக்குதா? நடக்கும், ஆனா என்ன செய்யக்கூடாது, பயப்படக்கூடாது. அது எப்படிங்க நடக்கிறத வச்சு நான் எப்படி பயப்படாம இருக்கிறது? நடக்கிற காரியத்தை பார்த்தா பயப்படணுமே. ஆண்டவர் சொல்றாரு, இது எல்லாமே வீட்டுக்கு வெளியே நடக்கும், எதுவும் வீட்டுக்குள்ளே வராது. ஒன்னும் தேவ பிள்ளைகளுக்குள்ளே வராது, ஆலயத்துக்குள்ளே வராது. நாம தான் ஆலயம், ஆலயத்துக்குள்ளே வராது. ஆரம்பத்தில் சொன்னதுதான், ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்ட வீட்டுக்கு வெளியே எல்லாம் நடக்கும், ஆனா எதுவும் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்ட வீட்டுக்குள் வராது. அது வாசல் வரைக்கும் வரும், உள்ள வராது. ஆண்டவர் சொல்றார், தைரியமா இரு, இது எல்லாமே உலகத்தில் நடக்க வேண்டிய அடையாளம், உலகத்தில் சம்பவிக்க வேண்டிய அடையாளம். இந்த அடையாளத்தை வச்சுக்கிட்டு நீங்களும் நானும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இதெல்லாம் நடக்குது, இவைகளுக்கு நடுவில் இயேசு வரப்போகிறார், என்னை காப்பாற்ற போகிறார், நான் மீட்கப்பட போகிறேன். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இது நடக்குது. இப்ப நம்முடைய பிரச்சனை என்னன்னா, இப்ப எப்படி ஆக்கி வச்சிருக்காங்கன்னா, இந்த ஆளு எப்ப பார்த்தாலும் இப்படி தான் பேசுறான், ஒரு நல்ல வார்த்தையே சொல்ல மாட்டேங்கிறான், பஞ்சம் வருங்கிறான், அது வருங்கிறான் அப்படிங்கிறாங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இதெல்லாம் நடக்கவே கூடாதுங்கிறீங்க.
இது எதுவுமே நடக்கக்கூடாது. நாம நல்ல ஆசீர்வாதமா இருக்கணும், பூமி சந்தோஷமா இருக்கணும், சமாதானமா இருக்கணும். இது கிருபையின் காலம், இதெல்லாம் நடக்காது. நடக்கும். நடந்துச்சா இல்லையா? கொரோனா வந்துச்சா இல்லையா? ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் வந்துச்சா இல்லையா? செகண்ட் வேர்ல்டு வார் வந்துச்சா இல்லையா? சுனாமி வந்துச்சா இல்லையா? இதெல்லாம் நடந்துச்சு தானே. ஆனா இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. இஸ்ரவேல் ஜனங்க அறுபது லட்சம் பேர் போன நூற்றாண்டுல ஹிட்லர் கையால சாகடிக்கப்பட்டாங்க. நடந்துச்சா இல்லையா? இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இதெல்லாம் நடக்கவே கூடாது, இதெல்லாம் வெளியே நடக்கும், இதெல்லாம் அடையாளம். இந்த அடையாளத்தை வைத்து நீங்கள் நான் ஒன்று தெரிஞ்சுக்கணும். இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது, லூக்கா இருபத்தி ஒன்னு இருபத்தி எட்டு, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள். இதெல்லாம் வெளியே தான் நடக்கும், எதுவுமே எங்க வராது, வீட்டுக்குள்ள வராது, நமக்கு வராது. அப்புறம் ஏங்க நமக்கு வருது? அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு, அதான் வராது. வராம இருக்கிறதுக்கு ஆண்டவர் ஆரம்பத்தில் என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு? ஒரு கண்டிஷன் வச்சிருக்கிறாரு. எகிப்துல வந்த தலைப்பிள்ள சங்காரம் உன் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னா ஒரு ஆட்டுக்குட்டி ரத்தம் பூசப்படணும். இஸ்ரவேல்ல இருக்கக்கூடியதான எந்த பஞ்சமும் அந்த சாரிபாத் விதவையின் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னா வீட்டுக்குள்ள யார் இருக்கணும்? எலியா இருக்கணும். ஒவ்வொன்றத்துக்கும் ஒரு கட்டளை இருக்குது. அதே மாதிரி தான் இது நமக்குள்ள வரக்கூடாது, இது நமக்குள்ள சம்பவிக்க கூடாதுன்னா நமக்குள்ள தேவன் உலாவுகிறவரா இருக்கணும். நம்ம வீட்டுக்குள்ள தேவன் இருக்கணும், நம்ம வீட்டுக்குள்ள ஆவியானவர் இருக்கணும், நம்ம வீட்டுக்குள்ள விசுவாசம் இருக்கணும். இது எதுவுமே இருக்காது. வீட்டுக்குள்ள போன உடனே நீங்க டிவியை போட்ட உடனே ஆவியானவர் வெளியே போயிட்டாரு. ஆமா தானே? நீங்க காலையில பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போன உடனே ஒருவேளை யாரோ வீட்டுல இருந்தீங்கன்னா டியூட்டிக்கு போறவங்க போயிடுறாங்க, யாரோ ஒருத்தர் வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் இருந்தா உட்காந்து சீரியல் பாக்குறாங்க. ஏன்னா கிறிஸ்தவத்தில் வந்து புது பரிசுத்தம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். சினிமா பார்த்தா தான் தப்பு, சீரியல் பார்த்தா தப்பு இல்லை அப்படி ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எந்த நீதிமான எந்த நிருபத்தில் எழுதுனான்னு தெரியல. இன்னொரு குரூப் இருக்குது, முழு சினிமா பார்த்தா தான் தப்பு, காமெடி சீன் மட்டும் பார்த்தா தப்பு இல்லை. ஏன்னா காமெடி பண்றவங்க எல்லாருமே வானத்துல இருந்து இறங்கின தேவ தூதர்கள், அது மட்டும் தப்பே கிடையாது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, புது பாட்டு தான் பார்க்கக்கூடாது, பழைய பாட்டு பார்க்கலாம். அந்த காலத்தில் எவ்வளோ நல்லா எழுதியிருக்காங்க பாட்டு, இந்த காலத்தில் சுத்த மோசம். அதனால பழைய காலத்தில் பாம்பு படுத்துருந்துச்சு, புதிய பாட்டில் பல பாம்பு எடுத்து படம் எடுத்து ஆடுது. ரெண்டும் பாம்பு தானே. நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? பழைய பாம்பா இருக்கு, பசல வீட்டுக்குள்ளே விட்டுக்கலான்னுப்பீங்களா? இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு, வீட்டுக்குள்ளே நீங்கள் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் பையன் ஸ்கூல் முடிச்சு வரான், அவன் வந்த உடனே நேராக அவன் போய் டிவியை போட்டு வீடியோ கேம்ஸ் விளையாடுறான், இல்லைன்னா சுட்டி டிவி பார்க்குறான், கேம்ஸ் பார்க்குறான், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இவர் முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு வராரு, நேராக வந்த உடனே ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி பார்ப்பாரு, டோனி பார்ப்பாரு, டோனி விளையாடுறத பார்ப்பாரு. குடும்பமே ஷேர் பண்ணி பீரியட் பீரியடா உட்காந்து டிவி பார்க்குது. ஆனா வீட்டுக்குள்ள மட்டும் ஆசீர்வாதம் போத்துக்கிட்டு கொட்டணும். ஏன்? நாங்க தசமா காணிக்க கொடுக்குறோம்ல, லஞ்சமா கொடுக்குறிய?
லஞ்சம் கொடுத்துட்டு கேட்குற மாதிரி கேட்குறீங்க. ஊழியக்காரனே உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கான். அதான் கொடுமை. கேட்டா சொல்றாங்க கொஞ்சம் ரிலாக்ஸா சார், பிரைமேட் கட்டி முடிச்சுட்டாரு, முதுகு வலி, ரிலாக்ஸ் எடுக்கிறாரு. அவன் பதிமூணு நாள் கடல்ல அடிபட்டு கடந்து வெளித்த அந்த தீவுக்குள்ள இறங்கி போனா பாம்பு கடிக்குது. அவன் அடிச்சு போட்டு ஊருக்கு வெளியே தூக்கி செத்துட்டான்னு போட்டாங்க. அவன் ஏந்திரிச்சு திருப்பி பிரசங்கம் பண்ண உள்ள போறான். அவன் ரெஸ்டே வேணாங்கிறான். நம்ம எட்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆயிடுறோம்? டயர்ட் ஆயிடுறோம். சரி பரவாயில்ல, டயர்ட் ஆகுறீங்க, எழுந்திரிச்சு அடுத்து டிவி ரிலாக்ஸ் அப்படியே சாஞ்சி உட்காந்து. சிலர்லாம் பார்த்துருக்கீங்களா, சோஃபால உட்காந்தே டிவி பார்க்குது, அங்கே உட்காந்தே சாப்பிடுது, அங்கே உட்காந்தே கை கழுவுது, சில நேரத்தில் அங்கே உட்காந்தே தூங்குது. நான் உங்களை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். அப்படியே உட்காந்து தூங்குது. வாக்கு தத்தம் அங்கேயே நிறைவேறுது. இடது புறமும் வலது புறமும் பலுகி பெருகி சோஃபாலேயே குண்டாகி அப்புறமா கேட்கறது என்னன்னே தெரியல, கொஞ்சம் தான் சாப்பிட்றோம், உடம்பு ஊதிக்கிட்டே போகுது. ஏன் ஊதாது? உட்காந்த இடத்துல சாப்பிட்டா என்ன ஆகும்? குடும்பமே உட்காந்து டிவி பார்க்குறிய, அப்புறம் ஆசீர்வாதம் எப்படி பொத்துக்கிட்டு கொட்டும்? கண்டிப்பாக புறஜாதியாருக்கு வரக்கூடியது உங்களுக்கும் வரும். அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? அவர்கள் வீட்டில் எல்லாம் இருக்கு, நம்ம வீட்லயும் எல்லாம் இருக்கு. அவங்க வீட்லயும் ஃப்ரிட்ஜ் இருக்கு, நம்ம வீட்லயும் ஃப்ரிட்ஜ் இருக்கு, அவங்க வீட்ல டிவி இருக்கு, நம்ம வீட்ல டிவி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா அவங்க வீட்டுல இல்லாத ஒண்ணு என் வீட்டுல இருக்கு. தேவ பிரசன்னம் என் வீட்டுக்குள்ள இருக்கு. கர்த்தர் என் வீட்டுக்குள்ளே உலாவி கொண்டிருக்கிறார். என் வீட்டுக்குள்ளே ஆசீர்வாதம் இருக்கும். இந்த வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அவ்வளவுதான். அப்படிதான் வேதம் சொல்லுது. உள்ள எலியா இருந்தா தானே மாவு எண்ணெயும் குறைவுபடாம இருக்கும். எலியா இல்லாத வீட்டுக்குள் சாரிபாத் விதவையின் வீட்டுக்குள்ள என்ன வந்துச்சு? பஞ்சம் வந்துச்சு தானே. எலியா இருந்தா தானே வரும். எலியாவே வீட்டுல இல்ல, அவங்க வீட்டுக்கும் வரத்தான் செய்யும். ஆவியானவர் இல்லைன்னா வரத்தான் செய்யும். வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு மற்ற காரியங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வரத்தான் செய்யும். இந்த பஞ்சத்துல நீங்க சேர்க்க வேண்டியது மாவு எண்ணெயும் கிடையாது, சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் புறஜாதியாருக்கு அனௌன்ஸ் பண்ணது, அவங்களுக்கு அடையாளம். நமக்கு அது அடையாளம் இல்லை. நமக்கு என்ன அடையாளம் தெரியுமா? அவனுக்கு வந்த ஒன்றையும் உனக்கு வர ஒட்டேன். உன் தேவனாகிய கர்த்தர் ஜீவனோடு கூட இருக்கிறார். உன்னை பாதுகாக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். இந்த விசுவாசம் உங்களுக்கு எனக்கும் வரணும். அப்பதான் உலகத்துக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் வித்தியாசம். உலகத்தான் நம்மளை பார்த்து கேட்கணும், எப்படிங்க இதுக்கு நடுவுல நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கிறீங்க? அவன் என்ன சொல்லணும், உன்னை மாதிரி தான் நானும் சம்பாதிக்கிறேன், உன்னை மாதிரியே தான் பிரச்சனை இருக்கு, ஆனா உன் தேவன் வேறு, என் தேவன் வேறு. என் தேவன் என்னை ஆசீர்வச்சிருக்கிறார், அவர் எனக்கு சந்தோஷம் கொடுத்திருக்கிறார், அவர் எனக்கு சமாதானம் கொடுத்திருக்காரு, அதனால நான் சந்தோஷமா இருக்கிறேன். அப்ப என் வீட்டுக்குள்ள தேவன் இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும். உங்க வீட்டுக்குள்ள தேவன் இருக்கிறாரா? கணவன் இல்லாத போது போன்ல என்ன பாக்குறீங்க? மனைவி இல்லாத போது டிவியில என்ன பாக்குறீங்க? பதினோரு மணிக்கு மேல உட்காந்து பெட்ஷீட்டை மூடிக்கிட்டு என்ன பாக்குறீங்க? அப்பா அம்மாவுக்கு தெரியாம ரூம்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? உன் வீட்டுக்குள்ள எப்படி தேவன் வருவாரு? ஆனா நாலு பேர் வந்து உங்களுக்கு ஆசீர்வதிச்சுட்டு போயிடுறாங்க. ஓ, கர்த்தர் உங்களை பலுகி பெருக பண்ணுவார். அதெல்லாம் பரலோகம் காது கொடுத்து கூட கேட்காது. ஏன்? நீங்கள் யார் என்பது பரலோகத்துக்கு தெரியும். நீங்க பரலோகத்தை ஏமாற்ற முடியாது. பாருங்க, பாஸ்டரை ஏமாத்திரலாம். ஏன்னா நம்ம பாஸ்டருக்கு முன்னாடி வந்து praise the Lord pastor, hallelujah, husky வாய்ஸ்ல பேசுவான்.
வீட்டில் கெட்ட வார்த்தை பேசியிருப்பான், இங்கே வந்து பேசும்போது பிரைஸ் லார்ட் பாஸ்டர், பாஸ்டருக்கு பாதியே கேட்காது பிரதர். அப்புறம் பாஸ்டர் சொல்லுவார், பிரதர் போன பிறகு ரொம்ப சாஃப்டான பிரதர் அவர் தெரியுமா, சத்தமாக கூட பேச மாட்டார். ஓ, ஆண்டவர் நினச்சிப்பாரு, அந்த திருட்டு பையனை நம்பாத, உனக்கு அவனை பற்றி தெரியாது. இருக்காங்க. நீங்கள் யாரை ஏமாத்துறீங்க? பாஸ்டரை ஏமாத்துறீங்களா? அவசியமே கிடையாது. ஏன்னா பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகிற வழி மட்டும்தான் அவர் சொல்லுவார். கூட்டிகிட்டு போகிற அதிகாரம் யாருக்கிட்டையுமே இல்லை. உங்களை கூட்டிகிட்டு போகிற ஒருத்தர் மேலே உட்காந்துருக்கிறாரு, அவருக்கு முன்பாக சாட்சி உண்மையாக இருக்காதான்னு மட்டும் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். நாம் தப்பு செய்யாதவங்களை தப்பு செய்கிறோம், ஆனால் தேவனுக்கு முன்பாக அதை மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகி நிற்கிறவங்களா இருக்கணும். மனுஷனுக்கு முன்னாடி மறைச்சிட்டு தேவனுக்கு முன்பாக மறைச்சிட்டு நிற்கிறோம்னு நினச்சிக்காதீங்க. சகலமும் அவருக்கு முன்பாக நிர்வாணமாக இருக்கிறது. அப்போ நம்ம வீட்டுக்குள்ள இந்த வாதை வரக்கூடாது. வசனம் அப்படித்தான் சொல்லுது, உன் பக்கத்தில் ஆயிரம் பேர் விழுந்தாலும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. அல்லேலூயா.